ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் தேங்காயை வச்சு ஒரு ஸ்வீட்டு தாங்க செய்ய போகிறோம். தேங்காயும் ஒரு கால் கப்பு வந்து பொட்டுக்கடலையும் வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் செய்யலாங்க. இந்த கப்பில் 3 கப் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுக்கிறேங்க. பெரிய தேங்காய் 2 தேங்காய் துருவி வச்சுக்கிறேங்க. கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம சும்மா ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக வேண்டாங்க, கொஞ்சம் குறை குறைன்னு இட்லி பொடி டைப்பில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதைய பாருங்கள், இந்த மாதிரி குறை குறைன்னு நம்ம அரைச்சி எடுத்தாலே போதுங்க. ரொம்ப நைஸ்லாம் அரைக்க வேண்டியது இல்லைங்க. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. ஒரு கடாய் வச்சுட்டு இதில் நம்ம எந்த கப்பில் தேங்காய் எடுத்தோமோ 3 கப்பு இதில் தேங்காய் வருங்க. இந்த கப்பில் ஒரு 2 கப் அளவுக்கு நம்ம வந்து ஜீனி சேர்த்துக்கலாங்க. கம்மியாக கூட வேணால் நீங்கள் கம்மியாக கூட சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு 1.5 கப் அளவுக்கு மட்டும் சேர்த்திக்கிறேங்க. இனிப்பு அதிகமாக வேணால் 2 கப் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. நான் ஒரு 1.5 கப் அளவுக்கு மட்டும் சேர்த்திக்கிறேங்க. இப்போ நம்ம ஜீனி சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த டம்ளரில் 150 மில்லி டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் நம்ம ஒரு கப் அளவு கூட ஜீனி எடுத்துக்கலாங்க. இனிப்பு அதிகமாக வேணும் வேண்டாம் அப்படின்னு சொன்னால், அதிகமாக வேணும் அப்படின்னா மட்டும் 2 கப்பு அளவு வரைக்கும் எடுக்கலாங்க. ஏன்னா நம்மளுக்கு தேங்காயில் வந்து ஸ்வீட் இருக்குங்க, அதனால் அதிகமாக தேவைப்படாதுங்க. சர்க்கரை நம்மளுக்கு கரைஞ்சி வரட்டுங்க. இதுக்கு எந்த அளவு முறையுமே தேவைப்படாதுங்க. நம்ம எந்த அளவு முறையில் போட்டாலும் இது கரெக்டாக தான் வருங்க. ஒன்று இனிப்பு அதிகமாக இருக்கும், இல்லைன்னா இனிப்பு கம்மியாக இருக்குங்க. அவ்வளோதான் அளவு மாறப்போகுதுங்க. எந்த ஒரு இது இப்படித்தான் செய்யணும் அப்படிங்கிறலாம் எதுவுமே இதில் கிடையாதுங்க. நம்மளுக்கு எப்படி தேவையோ அப்படி வந்து இந்த ஸ்வீட்டை நம்ம செஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி பாகுப்பதமும் இதில் பார்க்க வேண்டியது இல்லைங்க. சர்க்கரை கரைஞ்சாலே நம்மளுக்கு போதுமானதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நுரக்கட்டி சர்க்கரை கரைஞ்சி வந்தால் போதுங்க. ரொம்ப நைஸாக சுத்தமாக கொஞ்சம் கூட சர்க்கரை இது இல்லாமல் கரையணும் அப்படிங்கிறது இல்லைங்க. அதே மாதிரி பாகுபதம் வரணும் அப்படிங்கிறதும் இல்லைங்க. இந்த மாதிரி நுரக்கட்டி கரைஞ்சி வந்தாலே நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா தேங்காயில் தேங்காய் பால் இருக்கிறனால நம்மளுக்கு திருப்பி சூடாகிறப்ப வந்து அதோடு சேர்ந்து வெந்து வந்துக்குங்க. நம்மளுக்கு தண்ணி அதிகமாக சேர்த்தி நம்ம கரைய வச்சோம்னா ரொம்ப நேரம் வந்து கிளற வேண்டியது வருங்க. இப்போ தேங்காயை நம்ம அது கூட சேர்த்திக்கலாங்க. இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு இதை நம்ம ரெடி பண்ணிடலாங்க. செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக அதை செய்யலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அந்த தேங்காயிலேருந்து அந்த தேங்காய் பாலும் நம்மளுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு வருங்க. அதெல்லாம் வத்துற வரைக்கும் நம்ம சுருண்டு வர அளவுக்கு இதை வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் போல் கிளறினாலே நம்மளுக்கு சுருண்டு வந்துருங்க. தண்ணி அளவாக ஊற்றுனோம்னா பாருங்கள், நம்மளுக்கு கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வந்துருச்சுங்க. இந்த சுருண்டு வந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த பொட்டுக்கடலை மாவு வந்து சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு கலந்துக்கலாங்க. நம்மளுக்கு ஈஸியாக டக்குன்னு டேஸ்ட்டாக சுவையாக இந்த ஸ்வீட் வந்து பொட்டுக்கடலை தேங்காய் போட்டு ஸ்வீட் பருப்பி வந்து ரெடி ஆயிருங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அதை கலந்து விட்டுட்டு இருக்கிறப்ப ஒரு தட்டுலேயோ இல்லைன்னா இது மாதிரி மைசூர்பா தட்டு இருந்தாலோ அதெல்லாம் நெய் கொஞ்சம் சேர்த்து நம்ம எல்லா பக்கம் எந்த அளவுக்கு நம்ம பருப்பி ஊற்ற போகிறோமோ அந்தளவுக்கு நெய்யோ இல்லை தேங்காய் எண்ணெயோ சேர்த்து தடவி விட்டுக்கலாங்க. பாருங்க, இப்போக்கு நம்மளுக்கு எடுத்து இதில் கொட்டிக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, நல்லா கொட்டி நம்ம இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டுட்டு நம்ம பீஸ் போட்டு விட்டுக்கலாங்க. கத்தியில் நம்மளுக்கு எந்த மாதிரி பீஸ் வேணுமோ அந்த மாதிரி நம்ம சைஸுக்கு போட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பீஸ் போட்டு தனியாக எடுத்துக்கலாங்க. இது உதிரி உதிரியாக போனாலும் நம்ம கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. கொஞ்சமாக பால் தெளித்து லட்டு மாதிரி உருண்டை மாதிரி பிடிச்சிக்கலாங்க. நம்ம பொட்டுக்கடலை போட்டுக்கிறனால கொஞ்சம் டக்குன்னு அமுத்தி விடலினா இந்த மாதிரி உதிரி உதிரியாக ஆயிருங்க. இப்போ நான் அதுவும் எப்படி லட்டு மாதிரி பிடிக்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், உடனே டக்குன்னு பொட்டுக்கடலை போட்டுக்கிறனால நம்மளுக்கு பீஸு தனித்தனியாக வந்துருங்க. இந்த மாதிரி பாருங்கள், எல்லா பீஸுமே நம்மளுக்கு தனித்தனியாக வந்துருச்சுங்க உடனே டக்குன்னு. நான் பாதி குட்டி குட்டி பீஸாகவும் பாதி பெரிய பெரிய பீஸாகவும் போட்டுக்கிறேங்க. பாருங்கள், சுவையான பொட்டுக்கடலை தேங்காய் பருப்பி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து தேங்காய் மட்டும் போட்டு செய்யறதுக்கு இந்த மாதிரி கூட பொட்டுக்கடலையும் போட்டு செய்கிறப்ப டேஸ்ட்டு வந்து இன்னும் கூடுதலாக இருக்குங்க. நம்மளுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு அந்த பொட்டுக்கடலை மணத்தோட நல்லா இருக்குங்க. பாருங்கள், நல்லா பொறு பொறுன்னு நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சூடு ஆறுனா நல்லா ஒன்றா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. எந்த பக்குவமும் இல்லாமல் எந்த அளவு முறையும் இல்லாமல் செய்கிற ஒரே ஸ்வீட்டு இதுதாங்க. நம்ம தேவைக்கேற்ப இனிப்பு சேர்த்துக்கலாங்க, கம்மியாகவும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அந்த தூளானதை வந்து எடுத்து வச்சுக்கிறோங்க. பாருங்கள், அந்த தூளானதை வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம எப்படி லட்டு மாதிரி பிடிக்கிறது. குழந்தைகளுக்கு இப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அப்போ இதை வேஸ்ட்டு பண்ணாமல் வந்து நான் கொதிக்க வச்ச சுடுதண்ணி வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேங்க டம்ளரில். அது கூட கொஞ்சமாக வந்து பால் சேர்த்துக்கலாங்க. பால் காய்ச்ச வேண்டியது இல்லைங்க, தண்ணி மட்டும் கொதிக்க வச்சா போதுங்க. அளவாக கொஞ்சமாக தான் தெளித்தாலே நம்மளுக்கு சரியாக இருக்குங்க. அதனால் கொஞ்சமாக நம்ம வந்து பால் சேர்த்து இது கூட கலந்துக்கலாங்க.
பாருங்கள், அடுப்பில் வச்சு லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு நம்ம சூடு பண்ணாலே இதெல்லாம் இலகி நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருங்க. லைட்டாக கொஞ்சமாக இத்தினூண்டு நம்ம இருக்கிற தூள் இருக்கிற அளவுக்கு பொறுத்து அந்த பாலை தெளித்து நம்ம கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணாலே உருண்டை பிடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருங்க. இது வந்து நான் நெய் தேய்ச்சிட்டு தட்டில் ஸ்டவ் ஆஃப் பண்ணாமல் விட்டதுனால இந்த மாதிரி கொஞ்சம் எனக்கு உதிரி உதிரியாக வந்துருச்சுங்க. இல்லைன்னா சரியாக கரெக்டாக இருந்திருக்குங்க. பொட்டுக்கடலை போட்டிருக்கனால டக்குன்னு சீக்கிரமாக அந்த ஈரப்பதத்தெல்லாம் உறிஞ்சி ட்ரைனஸ் ஆயிருங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லைங்க. என்ன ஆனாலும் நம்மளுக்கு அது வேஸ்ட் ஆகாதுங்க. இந்த மாதிரி நம்ம திருப்பி அதைய உருண்டை பிடிச்சி லட்டு மாதிரி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ஒரு நிமிஷம் நம்ம அதை வதக்குனாலே நம்மளுக்கு திருப்பி அந்த பருப்பி நம்ம எடுத்த ஸ்டேஜுக்கு வந்துருங்க. அந்த ஸ்டேஜுக்கு கொஞ்சம் முன்ன ஸ்டேஜ்லேயே எடுத்துட்டோம்னா சூடு ஆறுனதையும் நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இல்லைன்னா பருப்பி மாதிரியே தட்டில் கொட்டி பருப்பி மாதிரியே கூட அறுத்துக்கலாங்க. வேஸ்ட் ஆகாதுங்க நம்மளுக்கு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுறதுக்கு ஒரு நிமிஷம் விட்டுறேங்க. பாருங்கள், கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நம்ம கொஞ்சமாக நெய்யோ இல்லைன்னா தேங்காய் எண்ணெயோ கையில் தேய்ச்சிட்டு நம்ம அந்த எடுத்து இப்படி அழுத்தி உருண்டை பிடிச்சிக்கலாங்க. கொஞ்சம் சூடு இருக்கிறப்பவே பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் இன்னும் சூடாக தான் இருக்குங்க. இந்த மாதிரி உருட்டி உருட்டி நம்ம வச்சுக்கலாங்க லட்டு மாதிரி. இப்போ கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சந்தோஷமாக சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம லட்டு மாதிரி உருட்டி எடுத்துக்கலாங்க அழகாக. எனக்கு ஒரு 4 லட்டு வந்து வந்திருக்குங்க. இப்படி எந்த மாதிரி வந்துட்டாலும் பக்குவம் மாதிரி நம்ம அந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. சூப்பராக மொறு மொறுன்னு பொட்டுக்கடலை தேங்காய் பருப்பியும் லட்டுவும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இதே மாதிரி எப்படி இருந்துச்சுன்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.